வாழ்த்துக்கள் நிவேதா.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநங்கை நிவேதா. இவங்க வந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ப்ளஸ் டூ எக்ஸாமில் ஒரே திருநங்கை பாஸ் ஆகி அவங்க தான் வந்து இப்போ வந்து விஜய் சார்கிட்ட, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கிட்ட, உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட, கல்வி அமைச்சர் ராகவா லாரன்ஸ் எல்லார்ட்டையுமே வந்து பாராட்டு வாங்கி அவங்க இப்போ வந்து முதல்வர் வந்து இவங்களுக்கு வந்து படிப்பு செலவு எல்லாமே அவங்க வந்து கவர்மெண்ட்டே ஏற்றிருக்காங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து பாஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நீட் தேர்வு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. எக்ஸாமில் போதுமான மதிப்பெண் கிடைக்கல அவங்களுக்கு. அதனால வந்து சரி கால்நடை மருத்துவராக ஆவோன்ட்டு அவங்க வந்து சீட்டு கேட்டிருக்காங்க. எங்கே இவங்க வந்து திருநங்கைன்றனால சீட்டு கொடுக்க மறுத்துட்டாங்க. ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டு அதிலே ஜெயிச்சு இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து கால்நடை மருத்துவராக பணிபுரியறதுக்காக அந்த படிப்புக்காக சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த பொண்ணு வந்து தேனிக்கிட்ட தான் அந்த கல்லூரி இருக்குது. அங்கே வந்து படிக்கிறதுக்கு அந்த பொண்ணுக்கு சீட்டு வழங்கியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து மற்ற எல்லா செலவுமே வந்து கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிட்டாங்க. இந்த பொண்ணை வந்து திருநங்கைன்றனால எல்லோரும் வந்து ஒதுக்குன போது இரண்டு திருநங்கை தான், சாம்பவி, அனுஸ்ரீ, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த பொண்ணை எடுத்து வளர்த்து அவங்க தான் படிக்க வச்சாங்க. இந்த இவங்க தான் வந்து அவங்க அம்மா. ரொம்ப பெருமைப்படுறாங்க இப்போ வந்து அந்த பொண்ணை பார்த்து. திருநங்கையிலே முதல் பட்டதாரி, முதல் டாக்டராக, கால்நடை மருத்துவராக வந்து இவங்க வந்து வலம் வர போகிறாங்க. அனைவரும் இவங்களுக்கு வந்து வா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க. அனைவரும் இவங்களை வந்து பாராட்டுங்க. இதே மாதிரி எல்லோரும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். இவங்களையும் இவங்களும் வந்து எல்லா துறையிலையுமே வந்து இவங்க வந்து இருக்கணும். இதுதான் அந்த சான்றிதழ். அவங்களுக்கு அந்த சான்றிதழ் கிடச்ச போது வந்து எல்லா ரிப்போர்ட் எல்லா சேனல்காரங்களுமே வந்து அவங்கள வந்து பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க சமுதாயத்துக்கே ஒரு பெருமை இல்லையா? இந்தியாவிலேயே முதல் கால்நடை மருத்துவராக இந்த பெண்ணு தான் வந்து வலம் வர போகிறாங்க. இந்த பொண்ணுக்கு எங்கள் ஃபேமிலி சார்பாக நாங்கள் போய் நேரில் பார்த்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு வந்தோம். நீங்களும் இந்த பொண்ணை எல்லாருமே மனதார வாழ்த்துங்கள்.